இந்த வேத மந்திரங்களுக்கு உரிய கடவுள் யார் என்று நான் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் சில வேத மந்திரங்கள் எல்லாம் ஆச்சரியமானவை. அப்படிப்பட்ட வேத மந்திரங்களை எத்தனையோ பேர் சொல்லுகிறார்கள், ஆனால் பொருள் தெரிவதில்லை. எனக்கு முதலாவது கற்றுக் கொடுத்த வேத மந்திரம் பாபோகம் பாப கண்மோகம் பாவாத்மா சா பாவசம்பவா திராகிமாம் புண்டரிகாட்சா சர்வ பாப ஹரிகரே மனசா வாசா ஹஸ்தப்யாம் தேகினாம் பாவினாம் என்று ஒரு பாவ அறிக்கை ஜெபம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஏனென்றால் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டுதான் காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும். ஸ்நானத்திற்கு முன்பதாக எடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் அதிகாலை நேரத்திலே பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்று பெயர். அதனுடைய பொருளை நான் விளங்கிக் கொண்ட போது ஆச்சரியப்பட்டேன். பாவ சம்பவா, நான் பாவத்தில் பிறந்தவன். பாவ கண்மோகன், நான் பாவத்தை செய்கிறவன். பாபாத்மா, நான் பாவத்தில் நிலைத்திருக்கிறவன். பாபோகம், ஆகவே நான் ஒரு பாவி. எப்படி பாவி? மனசா வாசா ஹஸ்தப்யாம் தேகினாம் பாவினாம். என் மனதினாலே நான் பாவம் செய்கிறேன், என் வார்த்தையினாலே பாவம் செய்கிறேன், என் பார்வையினாலே பாவம் செய்கிறேன், என் உடம்பினாலே பாவம் செய்கிறேன். புண்டரீகாட்சா, உள்ளத்தில் வாழும் தெய்வமே, மாம் திராகி, என்னால் இதிலிருந்து விடுதலை பெற முடியாது. சர்வ பாப ஹரி ஹரி, இறைவனே எல்லா பாவங்களிலிருந்தும் நீர் என்னை ரட்சிக்க வேண்டும். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். எந்த இறைவன் என்று சொல்லவில்லை. இந்த மந்திரத்தை எழுதின காலத்தில் இந்து மதமும் இருந்ததில்லை, ஏன் மதங்களே இருந்ததில்லை. அப்படிப்பட்ட காலத்தில், வேத காலத்தில் சொல்லப்பட்ட இந்த மந்திரம் ஒரு மனிதன் தன்னை பாவி என்று உணர்ந்து சொல்லுகின்ற ஒரு மந்திரமாகும். இந்த கடவுள் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற கடவுள் யார் என்பதிலே நான் ஈடுபட ஆரம்பித்தேன். ஓம் பூர் போகச தத் சவிதுர் வரண்யம் பருகோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரசோதயாத் என்பது காயத்ரி மந்திரம். அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் வானத்தையும் பூமியும் புவர்லோகத்தையும் மோட்சலோகத்தையும் உண்டாக்கின தெய்வம் பேரொளியாயிருக்கிறார். எவர் நமது உள்ளத்தை தூண்டுகிறாரோ அவரை நாம் தியானம் செய்வோமாக என்பது காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். இதன் அடிப்படையிலே சொல்ல சில மந்திரங்கள் அர்ச்சனை நேரத்திலே ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நாம் ச கன்னிசுத்தானாம் ச உமாத்தாய நாம் ச விருட்சசுலர்தாய நம ஓம் ஸ்ரீ இப்படி நமக நமக என்று சொல்லும்போது இந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சனை செய்வதுண்டு. பிரம்மபுத்திராய நமக என்று சொல்லும் பொழுது சிருஷ்டிகர்த்தாவின் குமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார்.
கன்னிசுதாய நமக, ஒரு கன்னியின் கர்ப்பத்தில் பிறந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார்கள். விருட்சசூல அருதாய நமக, சூலம் என்பது உங்களுக்கு தெரியும், விருட்சம் என்றால் மரம். சூலம் போன்ற ஒரு மரத்தில் பலியான பெயரை உடையவரே. மிருத்யும் ஜயா நமக, மிருத் என்றால் மரணம், மரணத்தில் வெற்றி சிறந்த பெயரை உடையவரே. சிபினிஷ்டாய நமக, தன் மாம்சத்தை உணவாக அளித்தவரே. இப்படி பல மந்திரங்களை நான் சொல்லும் பொழுது இவைகளுக்கு உரிய ஒரு தெய்வம் யார்? இந்த குணாதிசயங்கள் நான் வணங்கும் தெய்வங்களில் காணப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது. நான் SSLC படிக்கும் பொழுது என்னுடைய உபப்பாடமாகிய சமஸ்கிருதத்திலே சற்று முன்னேற்றம் இருந்தது. ஆகவே லைப்ரரிகளுக்கு சென்று நான் ரிக்வேதங்களை வாங்கி படிப்பது உண்டு. குறிப்பாக 10வது மண்டலத்தில் புருஷ சூக்தம் என்ற பகுதியிலே 22 ஸ்லோகங்கள் உண்டு. முதல் 5 ஸ்லோகங்களும் உலக உற்பத்தியை குறித்து சொல்லப்பட்டிருப்பவை. பின்னால் வருகின்ற ஸ்லோகங்கள் இறைவன் உலகத்தில் பலியாக வேண்டிய காரணத்தை விளக்கும் ஸ்லோகங்கள். அப்படி சொல்லப்பட்ட ஸ்லோகங்களினுடைய தொகுப்பு பல வேதங்கள், உபனிஷத்துக்கள், ஆரண்யகங்கள், இப்படி பல காரியங்களில் பொறுக்கி எடுக்கப்பட்ட குறிப்புகளை நான் படித்தேன். அவைகளில் முக்கியமான ஒன்று, பிரஜாபதி ஆகிய கடவுள் மனித ஆத்துமாக்களின் பிராயச்சித்த பலியாக தம்மையே மனித உருவில் தோன்றி அளிப்பார் என்பது. பிரஜாபதி தேவப்பியகம் ஆத்மானம் யஜ்யம் கிருதுவா பிராயச்சித் என்பது. இந்த மந்திரத்திற்குரிய ஒரு தெய்வம் யார்? பிரஜாபதிக்கு ஏன் இந்தியாவிலே கோயில் இல்லை? ஏன் பிரஜாபதியை பற்றி இன்றைக்கு யாரும் அறிக்கை செய்கிறதில்லை, அறிவிக்கிறதில்லை? பிரஜாபதி கடவுளை மறந்துவிட்டு புதிய புதிய கடவுள்களெல்லாம் தோற்றுவித்திருக்கிறார்களே, காரணம் என்ன என்று நான் பல வேத பண்டிதர்களிடத்திலும் குருக்களிடத்திலும் கேட்டிருக்கிறேன். அவர்கள் நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் விளங்காது என்று சொல்லி மழுப்பி விடுவார்கள். அதில் நான் பார்த்த சில குறிப்புகள், நிஷ்களங்க புருஷன் பிரஜாபதி உலகத்திலே நிஷ்களங்க புருஷன், பாவம் இல்லாத பரிசுத்த மனிதனாக அவர் வர வேண்டும். குமாரி கர்ப்ப சம்பவ, ஒரு கன்னிகையின் கருவிலே அவர் பிறக்க வேண்டும். அவர் வாய் மூடி மௌனியாய் இருக்க வேண்டும். அவர் உடம்பிலிருந்து ரத்தம் வடிய வேண்டும். யதோ வைஷ புருஷ, யதோ வைஷ வனஸ்பதி ததோ வைஷ புருஷா என்று சொல்வார். வனஸ்பதி மரம் வெட்டப்பட்ட போது அதனுடைய மரத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் எப்படி பெருகிற்றோ அப்படியே பிரஜாபதி வெட்டப்படும் போது அவர் உடலிலிருந்து ரத்தம் வடியும் என்ற குறிப்பு காணப்படுகிறது.
பலுசு என்ற முள்கொடி அவர் தலையில் சுத்தி வைக்கப்பட்டிருப்பதனால் பலிக்குரியவர் என்று அவர் வேறு பிடிக்கப்படுதலை அந்த வேதம் சுட்டி காட்டுகிறது. அவர் மரித்த தெய்வமாயில்லாமல் மீண்டும் உயிரோடு எழும்புகிறதையும் அந்த ரிக்வேத பகுதி சொல்லுகிறது. அவர் தன்னையே உலகத்திற்கு பலியாக தந்து ஜனங்களை ஆத்மாக்களை ரட்சிப்பார் என்ற குறிப்பும் காணப்பட்டு முடிவிலே கடைசியாக நன்ய பந்த அயனாய வித்யதே என்று முடிகிறது. இதுதான் வழி, இதை தவிர வேறு வழி இல்லை என்று முடிகிறது. அப்படியானால் இந்த வழியை காட்டுகின்ற ஒரு தெய்வம் யார்? நான் ஜெபிக்கும் போது அழகிய ஒரு நல்ல மந்திரத்தை சொல்லி தந்தார்கள். அசோதமா சத்கமயே தமோசமா ஜோதிர்கமயே மிருத்யோமா அமிர்தம் கமயே என்று. சத்தியம் இல்லாததிலிருந்து என்னை சத்தியத்திற்குள் வழி நடத்தும், இருளில் இருந்து என்னை வெளிச்சத்திற்குள் வழி நடத்தும், மரணத்துக்குள்ளிருந்து என்னை ஜீவனுக்குள் வழி நடத்தும். மூன்று வழி நடத்துதல்களை ஒரு பக்தன் இறைவனிடத்திலே பிரார்த்தித்து கேட்கிறார். இது பிருகதாரணி உபனிஷத்திலே வருகிற ஒரு மந்திரம். நம்முடைய பைபிளிலே பாபத்தின் சம்பளம் மரணம் என்று ஒரு வசனம் உண்டு. ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பாபத்தின் சம்பளம் மரணம். சமஸ்கிருத வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பாபபல் நரகாதி மாஸ்து, பாபத்தின் பலன் நரகம் என்று சொல்லுகிறது. சுடரும் ஒன்றாகும் மும்மூர்த்தி அல்ல, மூவருமே ஆழ்வுருவம் ஒன்றே ஆகும். அச்சுதா இவர்கள் ஆண் பெண் அல்ல, அரணும் அல்ல, லிங்கமும் அல்ல, அனாதியான சச்சிதானந்தனையே வணக்கம் செய்து சர்க்குருவின் பாதம் போற்றி எச்சரிக்கை கொண்டு நட அப்பா எண்ணிலாம் முக்தி வழி எய்தலாமே என்று அகஸ்தியர் சித்தர் பாடியிருக்கிறார். மூன்று சுடர்கள், ஆனால் ஒரு தீபம். அதை உற்று பார்த்தால் திரியிலே எரிவது அடங்கிய சுடர், அதில் மஞ்சள் வட்டமாய் தெரிவது அகன்ற சுடர், நமக்கு கிடைப்பது வியாபக சுடர். மூன்று சுடர் ஒரு ஒளியில் இருப்பது போல இறைவனின் மூன்று தன்மைகள் ஒரு கடவுளின் மூன்று தன்மைகளாக நமக்கு காட்டப்படுகின்றன. ரோகு சோகு துக்கு பலவானு பந்தன் வியஸ்னானிச ஆத்ம அபராத விருஷனாம் பலானி ஏதானி தேகினாம் என்று ஒரு ஸ்லோகம் உண்டு சமஸ்கிருதத்தில். பாவத்தின் ஒரு மரத்திலே நமக்கு கிடைக்கிற கனிகள் என்ன? நான் பாவம் செய்தால் இந்த சரீரமாகிய மரத்திலே கிடைக்கும் கனி என்ன? ரோகம், வியாதி, துக்கம், சஞ்சலம், வருத்தம், இதெல்லாம் அதுல கிடைக்கிறது தான். மனுஷனுடைய பாவத்தினாலே அவனுக்கு இத்தனை கனிகள் கிடைக்கிறதா?
ரிக்வேதத்துல கூட போட்டிருக்குதுங்க. சகசர சீர்ஷா புருஷ சகசரக்ஷா சகசரபா சகுமி விஸ்வதோ விருத்வ அத்தியதிஷ்டத சாங்குலம் அப்படின்னு ஆரம்பிக்குது. உலகம் எல்லாத்தையும் அண்ட சராசரனை கடவுளே பண்ணினார், கடவுள் தான் உண்டாக்கினார். அவன் அவள் அது என்னும் அவை மூழ்வினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அண்டம் ஆதி என்பனார் புலவர் என்பது மெய் என்ற சாஸ்திரத்தில முதல் ஸ்லோகம். சிவஞான போதம் என்ற பகுதியிலே முதல் சூத்திரமாக கொடுக்கப்பட்ட ஒரு செய்தி. அவன் அவள் அது அவன் என்ற மனிதன், அவள் என்ற மனுஷி, அது என்ற அவர்கள் வாழ்கின்ற உலகம், இவை மூன்றும் மூவினைமையின் மூன்று வெவ்வேறு கிரியைகளினாலே தோற்றிய திதியே உண்டாக்கப்பட்ட நிலைமையிலேயே மலத்து உளதாம், பாவத்தில் விழுந்து விட்டனவாம். அந்தம் பரிசுத்த வாழ்க்கையின் முடிவு, ஆதி பாவத்தின் ஆரம்பம் என்பனார் புலவர் என்று புலவர்கள் வழி வழியாக சொல்லுகிறார்கள். மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்திலே அருமையாக ஒரு பாடலிலே சொல்லுகிறார். கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருக்க ஞானத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே காட்டாதனவெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனவெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்த வித்தைதானே. கடவுள் யார் என்று கேட்டால் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், கேட்டு யாரும் அறிய முடியாதவன். இந்த மொழி பேசுகிறவர், இந்த நிறத்தை உடையவர், இந்த பருமனை உடைய, இந்த தேசத்தைச் சேர்ந்தவர் என்று கேட்டு அறிய முடியாதவர், கேடு ஒன்றும் இல்லாதவர். நம்மை போல கேடு கெட்ட தன்மைகள் இறைவனுக்கு இல்லை. கிளை இலான். நமக்கு கிளை உண்டு. யார் இவங்க? எங்க நாத்தனாருக்கு மச்சினிக்கு தம்பி. கிளை. கடவுளுக்கு கிளை கிடையாதுங்க. அவர் ஏகன், ஏக சக்கராதிபதி. அவர் ஒருவர். அவருக்கு குடும்பம் இல்லை. கடவுளுக்கு பெண்டேது, பிள்ளையேது, காமகுண லீலை முதலானதேது? கடவுளுக்கு பகடி சீட்டு தாயமேது? காடுகளில் வேட்டைகட்கு திரிவதேது? கடவுளுக்கு காமிகளின் தொழில் இல்லை, காருண்ய தொழில் ஒன்றே கடவுள் பாரம் என்று ஞானவெட்டியான் என்ற சித்தன் பாடியிருக்கிறார். ஆகவே மாணிக்கவாசகர் இறைவனை பற்றி சொல்லும் போது அவர் கேட்டு யாரும் அறிய முடியாதவன், கேடு இல்லாதவன், கிளை இல்லாதவன். இவர் எப்படி நாட்டார்கள் விழித்திருக்க, உலக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க, நாயினுக்கு தவிசிட்டு நாயினருக்கே தன்னை நாய் என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவ கீர்த்தனைகளின் முதல் பாட்டிலேயே சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சுவாமியே மும்மிலதாய் சித்தாய் ஆனந்தமாய் திரிகின்ற திருத்துவமே என்ற பாடலிலே எத்தாய் நாயடியேன் என்று எச். ஏ. கிருஷ்ணபிள்ளை அவர்கள் எழுதினார்கள். அன்பை பெருக்கி என் ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே. தன்னை தந்து என்னை தடுத்து ஆட்கொண்ட நின் கருணைக்கு என்னை தந்து என்ன பயன் எந்தாய் பராபரமே.
பராபர கனிமானையிலே எந்த கடவுளை பாடுகிறார்கள் என்று எனக்கு தெரியல. பராபரமே, பரத்தில் இருக்கின்ற பரம்பொருளே, அன்பை பெருக்கி இறைவனுக்குள்ளே அன்பு பெருகிற்றாம். எதற்கு? என் ஆறுயிரை காக்க, என்னுடைய ஆன்மாவை காக்க இன்ப பெருக்காக உலகத்திற்கு வந்தாராம். என்ன செய்தாராம்? தன்னை தந்து என்னை தடுத்து ஆட்கொண்டார். உலகத்திலே எத்தனையோ மதங்கள், எத்தனையோ கடவுள்கள் இருக்கிறார்கள். பாவத்திலே வாழ்கிற ஒரு மனிதன் மீது அன்பு கொண்டு அவனை மனிதனாக மாற்றி தன்னுடன் மறுபடியும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அன்பு பொங்கினதனால் தன் உயிரை மனிதனுக்காக, மண்ணுயிருக்காக கொடுத்த ஒரு தெய்வம் உண்டானால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர வேறு ஒருவரையும் சொல்ல முடியாது. தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் ஆரம்ப காலத்திலே சிவபக்தராயிருந்தவர். சிவன் அருள் வேட்டல் என்று ஒரு பதிகம் எழுதினார். பிற்பாடு அவருக்கே அது மனநோவா இருந்தது. அவன் ஒரு கோபக்காரன், ருத்ரன், ஆகினாலே அவன் தெய்வம் அல்ல என்று முருகன் அருள் வேட்டல் என்று ஒரு பதிகம் பாடினார். அதை எழுதி முடித்தவுடன் அவருக்கு யோசனை வந்தது, முருகன் இரண்டு மனைவிக்காரன், ஆகினாலே அது சரியல்ல, நமக்கு நல்ல மாதிரியா முன்மாதிரியாக இல்லை என்று கம்யூனிசத்தை நாடினார். பொதுமை வேட்டல் என்று கம்யூனிசத்தை குறித்து எழுதினார். அது எழுதி முடித்தவுடன் யோசித்தார், கம்யூனிசத்திலே கடவுளை பற்றியே ஒன்றும் இல்லை, ஆகவே கடவுளற்ற ஒரு மார்க்கத்தை நான் பின்பற்றக்கூடாது என்று அதையும் வேண்டாம் என்று தள்ளிவிட்டார். இந்நிலையிலே தென்னிந்தியாவுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்தார்கள். அவருக்கு மொழிபெயர்ப்பாளராக திருவிக அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். மகாத்மா காந்தியுடன் அதிக இடங்களுக்கு சுற்றி பார்த்த திருவி கல்யாண சுந்தரனார் காந்தியமே இந்த இந்தியா மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும் என்று காந்தியத்தை பற்றி ஒரு பதிகம் எழுதினார்கள். கோட்சே காந்தியை சுட்டுவிட்டான். இந்த நிலையில் திருவிக்க எழுதுகிறார், காந்தியின் பருவுடல் வீழ்ந்தது, அவ்வீழ்ச்சி என்னை இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்தை நோக்கி நடைபோட வைத்தது. காரணம், காந்தியத்தின் முழு பரிணாமமும் இயேசுவின் மலை பிரசங்கமே என்று முடிக்கிறார். கிறிஸ்து அருள் வேட்டல் என்ற நூலிலே இதை சொல்லுகிறார். காந்தியத்தின் முழு பரிணாமமும் மலை பிரசங்கம். யங் இந்தியா என்ற பத்திரிகையிலே மகாத்மா காந்தி அவர்கள் எழுதும் பொழுது, இந்திய மக்கள், இந்திய கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்திற்கு மாத்திரம் செவி கொடுத்து உண்மையாய் நடந்திருப்பார்களானால் இந்நேரம் இந்தியா முழுவதும் ஒரு கிறிஸ்தவ நாடாக மாறியிருக்கும் என்று குறிப்பிடுகிறார்.
வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார். அது ஒன்றுதானே பிசாசு செய்ய விட மாட்டேன் என்கிறார். கூட்டங்களுக்கு போ, பிரசங்கத்தை கேள், பாட்டு பாடு, வீட்லயும் நிறைய பாட்டு கேசட் வாங்கி வை, பெருமையா சொல்லிக்கோ. ஃபாதர் பெக்மன்ஸ் கேசட் எல்லா வால்யூம் எங்க வீட்டுல இருக்கு, பெருமையா சொல்லிக் கொள்ளுங்க. நிறைய பாட்டு கேசட் வாங்கி வைங்க, செய்தி கேசட் வாங்கி வைங்க, எல்லாம் பிசாசு அனுமதிப்பான். ஆனால் கிறிஸ்துவின் சாட்சியாக இருக்க விட மாட்டான். காந்தியத்தின் பரிணாமம் எது? வட்டமேஜை மகாநாட்டிலே இங்கிலாந்து அரசரோடு பேசும்போது, இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்கிறார் என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லுகிறீர்களே, எங்களை ஏன் அடிமைகளாக வைத்திருக்கிறீர்கள், எங்களை ஏன் விடுதலை செய்யக்கூடாது என்ற கேள்வி அவர்களை ஆட்டி படைத்தது. ஆகவேதான் விடுதலை மார்க்கத்திற்கு மகாத்மா காந்தியை பயன்படுத்தினார்கள். திருவிக அவர்கள் இயேசுவை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார், ஏசினேன் உன்னை, இகழ்ந்தேன் இனிய மொழியை, கூசினேன் இல்லை, பின்னரி குறியனை குறித்து அழுதேன். இயேசுவே என் உள்ளம் எய்தியது எப்படியோ. என் உள்ளத்திற்குள் இயேசுவே நீ எப்படி அப்பா வந்தாய்? உன் இனிய மொழியை நான் இகழ்ந்தேன், இதற்காக நான் வெட்கப்படவில்லை, கூச்சப்படவில்லை, ஆனால் என் உள்ளத்திற்குள் வந்தாயே, அது எப்படி? இது திருவிக்காவின் கேள்வி. உன் குருதி மூழ்கினேன் உய்ந்தேன் திருக்குமரா, என் குருதி எங்கேயோ ஏற்றா என்று பாடினாரே. உன் குருதி மூழ்கினேன் உய்வடைந்தேன் ரட்சிக்கப்பட்டேன் திருக்குமரா, என் குருதியை நீ ஏற்றுக்கொண்டு உன் குருதியை எனக்கு தந்தாயே என்று சொல்லுகிறார். ஒரு பாடலிலே நான் ரசித்த பாடல் உண்டு. திருக்குறள் 2 குறளுக்கு திருவிக்கா சற்று முரண்பாடாக விளக்கம் கொடுக்கிறார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று இல்வாழ்க்கையை குறித்து திருவள்ளுவர் சொல்லுகிறார். அன்பும் அறமும் இருந்தால் இல்வாழ்க்கை பண்புடையதாக பயனுடையதாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். திருவிக்கா அதற்கு ஒரு கேள்வி போட்டார். அறத்தின் இயலையும் அன்பின் இயலையும் ஆய்ந்து அளந்தேன், திறத்தை தெளிகிறேன். ஐயா, அன்பும் அறமும் இருந்தால் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமாய் இருக்கும் என்று சொன்னாரே, அந்த அறம் என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன என்று ஆய்ந்து அளந்து பார்த்தேன், ஆராய்ச்சி செய்து பார்த்தேன், திறத்தை தெளிகிறேன். மூன்றாவது வரி சொல்லுகிறார், சீற்ற கொலைஞரின் தீச்செயலை பொறுத்து அருள் செய் புனிதம் நினைவில் புகவும் அறம் அன்பு நீ என்று அறிந்தேன் கிறிஸ்து என் ஆருயிரே என்று முடிக்கிறார். திருவிக்கா கிறிஸ்தவர் அல்ல, அவர் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை. ஆனால் அவர் ஏன் தன்னுடைய மார்க்க தெய்வங்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த இயேசுவை அன்புக்கும் அறத்திற்கும் உதாரணமாக எடுக்க வேண்டும்? இது உங்களுடைய சிந்தனைக்கு வைக்கிறேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவர் சொன்னார். உயிரை காட்டிலும் ஒழுக்கமே பெரியது, உயிரை விட ஒழுக்கம் நல்லது, அதை நாம் விரும்ப வேண்டும் என்று சொன்னார். திருவிக்கா கேட்கிறார், கொழிக்குமோ தானே? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பென்றிருந்தால் கொழிக்குமோ தானே? ஐயா, நான் கேட்கறதுனால எனக்கு தானா ஒழுக்கம் வந்துருமா? நான் ஒழுக்கமா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், விரும்புகிறேன், அப்படி நினைப்பதனால எனக்கு ஒழுக்கம் வந்து விடுமா? திருவிக்கா அதற்கு பதிலும் சொல்லுகிறார், ஒழுக்க உருவாம் இயேசுவை உண்ணி உளத்தொழுதால் அழுக்கை கழுவும் ஒழுக்கம் அலர்ந்திடும்.